அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் RS Krishnan பேசுகின்றேன். வாழ்க வளமுடன். நாம் ஆரோக்கியமாக வாழ சாப்பிட வேண்டிய உணவுகள் பற்றியும் சாப்பிடக்கூடாத உணவுகள் பற்றியும் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் ஐந்தாவது பகுதியாக தாது உப்புக்கள் மினரல்ஸ் பற்றி பார்த்தோம். நேற்றைக்கு கால்சியம் பற்றி பார்த்து வந்தோம். அதனுடைய தொடர்ச்சி என்று பார்ப்போம். குழந்தைகளுக்கு கால்சியம் அவசியம் தேவை. சிறு வயதில் கால்சியம் சத்து குறைந்தால் குழந்தைகளின் உடல் வளர்ச்சி பாதிக்கப்படும். மாமிச உணவு கொடுக்கிறோம் என நினைக்கக்கூடாது. ஏனென்றால் மாமிச உணவில் கால்சியம் சத்து அநேகமாக கிடையாது. சில உணவுகளில் உள்ள கால்சியத்தின் அளவு கேழ்வரகில் 0.33%, கீரையில் 0.26%, பாலில் 0.12%, கடலையில் 0.19% இவ்வளவுதான் இருக்கின்றது. அதிகபட்சமாக கேழ்வரகில் தான் கால்சியம் அதிகமாக இருக்கிறது. பாலில் கால்சிய சத்து கரைந்த நிலையில் உள்ளது. எனவே பால் சாப்பிடுவதன் மூலம் உடனடியாகவும் அதிகமாகவும் உடலுக்கு கால்சிய சத்து கிடைக்கும். மிளகு, முளைக்கீரை, பசலைக்கீரை, புதினா, வெந்தயக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை போன்றவற்றிலும் அதிகம் கால்சியம் சத்து உள்ளது. கருவேப்பிலையிலும் முருங்கைக்கீரையிலும் கால்சியம் சத்து அதிகமாக உள்ளது. பால், பாலேடு, முட்டை, காய்ந்த அவரைப்பருப்பு, உளுந்து, புளிச்சக்கீரை, காலிஃப்ளவர், முள்ளங்கி, எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, திராட்சை இவற்றில் கால்சியம் அதிக அளவில் உள்ளது. இவைகளை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக பாஸ்பரஸ் சத்து பற்றி பார்ப்போம். இது கால்சியத்திற்கு அடுத்தபடியாக முக்கியமாக தேவைப்படுகிறது. கால்சியத்தோடு இணைந்து செயல்படுகிறது. கால்சியத்தைப் போலவே எலும்புகள் மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கும் உறுதிக்கும் உதவுகிறது. உடலில் உள்ள எல்லா செல்களுக்கும் பாஸ்பரஸ் கட்டாயம் தேவை. மூளைப்பகுதியில் தசைப்பகுதி இயக்கத்துக்கு மிக முக்கியமாக தேவையானது பாஸ்பரஸ். மூளைக்கு தேவையான அணுக்களையும் தாதுவினையும் பாஸ்பரஸ் சக்தி உற்பத்தி செய்கிறது. மூளைக்கு அதிகம் வேலை கொடுப்பவர்களுக்கு பாஸ்பரஸ் சக்தி அதிகம் தேவை. பாஸ்பரஸ் அதிகம் உள்ள பழங்களான ஆப்பிள், பேரிச்சம்பழம், அத்திப்பழம், பாதாம் பருப்பு சாப்பிடலாம். முடியாதவர்கள் இரவில் படுக்கும் முன்பாக 5 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு பால் அல்லது தண்ணீர் குடிக்கலாம். இதனால் மனோபலம் அதிகமாகும், மூளைக்கு பலம் கிடைக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஏற்றதல்ல. பாஸ்பரஸ் மிக குறைவாக உள்ளவர்களுக்கு மூளை வளர்ச்சி குறைவாக இருக்கும், மந்த புத்தியே இருக்கும். மூளைக்கு நரம்புகளுக்கு வேண்டிய சக்தியை கொடுத்து எலும்பு, பல், முடி இவைகள் வளர பாஸ்பரஸ் காரணமாகிறது. அதிகமாக மூளைக்கு வேலை கொடுப்பவர்கள் பாஸ்பரஸ் அதிகம் உள்ள உணவுப் பொருள்களை கட்டாயம் சாப்பிட வேண்டும். இந்த சத்து உடம்பில் இருந்து குறைந்தால் ஓய்ச்சலும் சோம்பலும் ஏற்படும். நாம் மீண்டும் நாளைய பகுதியில் இன்னும் இதை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக இரும்பு சத்து பற்றியும் பார்ப்போம். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்து அனைத்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து அனைத்து வீடியோக்களுக்கும் லைக் கொடுங்கள். அனைவருக்கும் நன்றி.